சொல்லு.
ஆனால் அதுக்கு பிறகு அப்போ இந்த இடம் வந்து ஒரு தற்காலிகமாக போடப்பட்ட ரோட் மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இருக்கையில் நாங்கள் போய் வரக்கூடிய ஓரளவுக்கு பாவிக்கக்கூடிய ரோட்டாக இருந்தது. ஆனால் இந்த முதலாவது விஷயம் இந்த டிப்பர், இந்த கல்லுடைக்கிற நிலையம் இருக்கிறதால ஒரு நாளைக்கு நான் நினைக்கிறேன் 100க்கு மேலே அந்த டிப்பர் ஓடும். அதால இந்த ரோட் பழுதா போய். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களை போல ஆட்கள் வந்தால் கூட அவையல் அந்த விலத்தி விடுற ஐடியா இல்லை, நாங்கள் தான் விலத்தி வாங்கணும். நான் பல தடவை நிப்பாட்டிட்டு தான் போகிறது. நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு 6-7 தடவை அதில் மோத பார்த்தேன். இப்போ நான் டிப்பரை கண்டா நான் நிப்பாட்டிடுவேன். அதிகமான ஆட்கள் அப்படித்தான் இருக்குது. பொம்பளையெல்லாம் இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி. ஆனால் இது நாங்கள் பல இடங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருக்கோம். எங்களோட RDSஆலையும் சொல்லியிருக்கோம். நான் தனிப்பட்ட முறையிலையும் இது ஒரு கடிதம் போட்டிருக்கேன், GAக்கு போட்ட அது பிறகு 7-8 வருஷத்துக்கு முதல். ஆனால் எந்த விதமான பதிலும் இல்லை எங்களுக்கு. அப்போ இப்படியே எதிர் அல்லது இந்த ரோட்டையாவது போட்டு தந்தாலாவது அகலமாக்கி போட்டு தந்தாலாவது எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இது ஒன்றுமில்லாமல் ஒரு நாளைக்கு இப்போ இன்றைக்கு நான் நினைக்கிறேன், அவைக்கு இந்த தெரிஞ்சபடியே இப்போ வரையிலேன்னு நினைக்கிறேன் டிப்பர்கள் ஒன்றும் இல்லாட்டி இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கு இடையிலே ஒரு 4-5 டிப்பர் போயிடும். நாளைக்கு இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்னு தெரிஞ்சபடியே அவர் வரையில் நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த காலையில் 8 மணிக்கு நான் வந்து 8:30 மணிக்கு வந்தேன். அதுக்கப்புறம் 4 டிப்பர் இங்கேயும் போயிட்டு இங்கெல்லாம் போயிட்டு ஒரு வாரம் மற்ற ரோட்டெல்லாம் பழுதா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இருந்து அந்த சந்தி வரைக்கும் ரோட் பழுதாயிடுச்சு. அவை டிப்பர் அங்கால திரும்பிடும், அவை ஏரியாவுக்கு. நாங்கள் டிப்பரை அவை கண்டு வேறையா ஒரு பாதை இருந்தால் அவைகள் பயன்படுத்தணும். இதுக்குள்ள வந்து எங்கட பாவனைக்குரிய பாதையை பயன்படுத்துறது இல்லை தெரியாது. இந்த ரோடு இருக்கு எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அதை பற்றி பிரச்சனை இல்லை
எங்களுக்குண்டு போட்ட ரோட் தான் இது. அந்த ஸ்கீம் வந்தபடியாக தான் இந்த ரோட் வந்தது.
சார். உங்களுக்கு நாங்கள் ஒன்று முன்வைக்கிறோம்.
இல்லாட்டி அங்கெல்லாம் அந்த பெர்மனன்ட் ரோட் இருக்கு.
இந்த ஸ்கீம் வந்து இந்த 200க்கு மேலே வந்துச்சு. கர்நாடகாவில் சார் அந்த ரயில் பாதை பக்கத்தால அது உங்களுக்கு தெரியும். பழைய பாதை வந்து அது
මේක එතෙන්ට කිව්ව කියන්නේ පොලිසිය.
செக்ரட்டரியும் வர சொல்கிறோம், எம்ப்ளாய்மெண்ட் ஆக்டையும் வர சொல்கிறோம். இல்லாட்டி உங்களோட பிரதிநிதி யாரும் இருக்கீங்களா?
ඔය මහත්තයා හම්බෙන්න ගිහිල්ලා අපි ගල්වල ටච් කියලා එන ප්‍රාදේශීය සභාවේ සභාපතිතුමාට එතෙන්ට කිව්වා.
சாரை வந்து கல்குவாரி முகாமையாளரும் வர சொல்லி சொல்கிறோம். சரி, நாங்களும் வர சொல்லிக்கிறோம். அனுமதி அவங்க சம்மந்தமாக பிரச்சனை அனுமதி கொடுக்குறது.
ඔය එතන ගිහලා කතා කරලා
Yeah,
அதே மாதிரி தம்பி.
முன்னுக்கு நிக்க போறோம்.
சரி.
இங்கே போடுறாங்களா?
பின்னொண்டு வர்றதால சரியா எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறதும் கஷ்டமாக இருக்குது. அதோட பாதை உடைஞ்சி பள்ளமும் திட்டியுமா இருக்குது. மழை காலங்களில் பள்ளத்துக்கு தண்ணி நிற்குது. எங்களுக்கு ஒரு சைக்கிளில் சைட் எடுக்க இல்லாமல் இருக்குது. அப்படி போகுது. வரைக்க இங்கே ரயில் ரோட்டில் ரயின் வாரது நாங்கள் நின்று பார்க்க தெரியுதில்லை எங்களுக்கு. தூரம் பார்த்தாலும் வர்றது டப்பண்டு வரைக்க தான் நாங்கள் பார்க்குறோம். சத்தத்தை கேட்டு கோன் அடிச்சும் வருகிறது இல்லை. அதால் எங்களுக்கு இதால் பிள்ளைகளை விட்டுட்டா பின்னேரம் பள்ளிக்கூடம் விடும் வரையும் யோசிச்சு கொண்டிருக்க வேண்டி கிடக்கு. அதுகள் இந்த முடக்குகளில் திரும்பிக்க வாகனம் வரைக்க விட்டுறதுகளோ தெரியாது யோசிச்சு கொண்டு இருக்கிறோம், பாட்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். பாதையும் எல்லாம் உடைஞ்சி போட்டு கிடக்குது. அதுகள் சைட் எடுத்து சைட்டுக்கும் வரையில அது டிப்பர் விளத்தி கொடுக்குறதும் இல்லை. ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்றை தரணும். நாங்கள் பிள்ளைகள் சின்ன சின்ன பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம்.
கிராமத்துக்கு செல்லுகின்ற நுழைவாயில் நாங்கள் முதலாவது இந்த ரயில்வே ரேக்கில் வந்து தொடர்ச்சியாக வந்து காவலாளிகள் இல்லை, வார ரெயினும் கோன் அடிச்சிட்டு வார இல்லை, அதே நேரம் ஒரு சிக்னல் இல்லை. இதால் நாங்கள் எத்தனையோ விபத்துக்களை சந்திச்சிருக்கிறோம். தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் உட்பட எங்களோட கிராம மக்கள் உட்பட பலர் வந்து இதால் பெரிய சிரமங்கள் எதிர்நோக்கின்றோம். பல விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குது. நாங்கள் எத்தனையோ தடவை கிராமாபிவிருத்தி சங்கத்துக்களால் கடிதங்கள் கொடுத்திருந்தோம். நாங்கள் எத்தனையோ தடவை எத்தனையோ பெரிய ஆட்களை கண்டு கதைச்சிருக்கிறோம். ஆனால் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இதுக்கு ஒரு காவலாளி இல்லை.
நாங்கள் பயந்து பயந்து தான் பாரம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 விபத்துக்கள் நடந்திருக்குது. எங்களோட உயிருக்கு பயம் அச்சுறுத்தல் ஆகிருக்குது. நாங்கள் விரைவில் ஒரு ஒளி சமிக்க இந்த இடத்துல போடணும். அதே நேரம் காவலாளி கட்டாயம் போடணும். ஏனென்றால் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1500 தொடக்கம் 2000 வரையிலான ஆட்கள் இதால் பயணிக்கணும். இப்போ நாளைக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்ட பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் போராட்டம் செய்கிற வேலை இல்லை. நாங்கள் அந்த வகையில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த முடிவுக்கு வந்திருந்தோம். இந்த ரயில்வே ரக்குக்கு பக்கத்தில் இந்த ரக்கில் ஒரு காவலாளி போடணும். இது மட்டுமல்ல, அங்கால விளாத்திக்குளம், அரசமுறிப்பு பகுதி, இதில் அடுத்து உள்ள பகுதிகளிலையும் இந்த ஒளி சமிக்கைகள் இல்லை, சீராக இல்லை. மற்ற ஒளியும் வந்து எழுப்புறையில் ரயில் வந்து சத்தம் போடாமல் வருது. இதால் பலருக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. அதே நேரம் இந்த இதால் டிப்பர் வந்து அடிக்கடி போய் கொண்டிருக்கு. ரோட்டு மிகவும் மோசமாக இருக்குது, பயணிக்க இல்லாமல் இருக்குது. வயோதிகர்கள் எல்லாம் மிகவும் எத்தனை பேர் விழுந்தெழும்பி இருக்கணும், எத்தனை பேர் காயப்பட்டிருக்கணும். ஆனால் இதை ஒரு எந்த அதிகாரியும் கவனத்தில் எடுக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் சொல்லி சொல்லி களைச்சி போய் தான் இந்த முடிவுக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் எது நடவடிக்கையும் ஒரு சின்ன விஷயம் இந்த இதை செய்கிற இந்த ரோட்டு பழுதாக இருக்குது. அதனால் டிப்பர் வந்து இப்போ கல்குவாரி வந்து இருக்குது. கல்குவாரியில் வந்து எந்த நேரம் படிச்சத்தம் கேட்குது, டாஸ் மேலே வருது. அதே நேரம் இந்த கல்குவாரி வந்து எங்களுக்கு வந்து உகந்ததாகவும் இல்லை. என்னோட மாற்றுப்பாதையை பாய்க்கலாம். ஆனால் இதால் பாய்க்கிறதால எங்களுக்கு பயமாக இருக்குது. தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. சாமம் ஒரு நாளைக்கு ஒரு 60-70 டிப்பருக்கு மேலே வந்து கொண்டிருக்கு. அப்போ இதால் எங்களை போயிடலாம். அப்போ கிரவுண்டுக்கு போகிறார்கள் பாதிக்கப்பட்ட வீரர்கள், டெக்னிக்கல் காலேஜுக்கு போகிறார்கள் பாதிக்கப்பட்ட, எங்களுடைய கிராமத்துக்கு வர ஒவ்வொருவரும் அரச உத்தியோகத்தர்கள், ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களும் மிக அவசரமாக தங்களோட வேலைக்கு போயிட்டு வர்றார்கள். பயமாக இருக்குது. அதனால் மாணவர்களும் வந்து இதால் போயிடாமல் இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. தொடர்ந்து அப்படியே இருக்குது. ரோட்டுகள்லாம் மிக மோசமாக இருக்குது. என்ன டிப்பர் போய் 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 பழுதாக போயிருக்குது. இப்போ எல்லாருமே இந்த உயிருக்கு பயந்து தான் நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். எத்தனையோ பேர் இன்னும் பெற தயாராக இருக்கணும். ஆனால் சொல்லி களைச்சிட்டினோம். அதிகாரம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இருக்கிற அரச பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த குடியிருப்பு, அதாவது வந்து காணி இல்லாத அரச உத்தியோகத்தர்களுக்காக ஒதுக்கப்பட்டு 2010 திட்டமிடப்பட்டு 11ஆம் ஆண்டு காணிகள் வழங்கப்பட்ட போது இந்த கிரஷரும் பெருசாக இயங்கப்படவில்லை, ஈய ஃபேக்டரியும் இயங்கப்படவில்லை. நாங்கள் வந்து வரும்போது இந்த பாதையைத்தான் காட்டி வந்து எல்லாருக்குரிய காணிகள் குறிப்பிடப்பட்டு வழங்கப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த கிரஷருக்குரிய போக்குவரத்து துவங்கப்பட்டு ஈய ஃபேக்டரி, அதாவது வந்து ஒரு தொழில் முனைவோர் கைத்தொழில் பகுதியில் இயங்க வேண்டிய ஈய ஃபேக்டரி கிராமத்தில் இயங்குது. அதே நேரத்தில் 11ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக இயங்கப்பட்ட கல்குவாரி இதுவரை 25ஆம் ஆண்டு மட்டும் இயங்குது. அப்போ நாங்கள் இதுக்குள்ள வரைக்க வந்து இப்படியான ஊடறுப்புகள் இடைவெளி இருக்கக்கூடாது என்று தான் இந்த குடியிருப்பை என்றது. அதுக்குரிய உரிய பாதை நாங்கள் வரும்போது எங்களுக்கு இப்போ இந்த பாதை காணும். இந்த பாதையை வடிவாக சீரமைச்சு வடிவாக எங்களுக்கு காணும். இந்த டிப்பர் போக்குவரத்தும் பார ஊர்திகள் லொரிகள் போக்குவரத்தால் இந்த பாதை பாதிக்கப்படுது. அதோட தொலைபேசியை பாவிச்சு கொண்டு வாகனம் ஓடுற பார ஊர்தி வாகனங்களால் சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை இருக்குது. அதோட இப்போ ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்குது. இதுக்கு பிள்ளைகள் எல்லாம் சின்ன பிள்ளைலேருந்து பெரிய பிள்ளைகள் மட்டும் கூடுதலாக சனியாரில் கூட வரணும். நீச்சல் தடாகம் இருக்குது, ப்ராக்டிஸ் எல்லாம் நடக்குது, பேட்மிண்டனுக்கு இன்டோர் கேம் எல்லாம் இருக்கிறபடியாக கூட வரணும். அங்கால ஒரு 24 மணி நேரங்கிற கடை இருக்குது. இங்கே இருந்து போகிற வாராக்கள் இரவில் சாமானத்துக்கு தேவைன்றாலும் சாமானுக்கு வர அது ஒரு பிரச்சனை, ரயில் பாதை பிரச்சனை. முதல் வரதன் அண்ணன் கதைச்ச மாதிரி ஒலி சமிஞ்சை இல்லாமல் ரெயின் வருது. சரி, அதுக்கு நாங்கள் உரிய பாதை ரயில் பாதை எப்போ போட்ட பாதை அதுக்குரிய நடவடிக்கை தேடலாம். ஆனால் அந்த கிரஷர் தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 20-25 ஆக்சிடென்ட் நடந்துட்டு இதில் தொடர்ச்சியாக இப்படி இருக்கிறபடியாக எங்களுக்கு முக்கியமாக இந்த கிரஷருக்குரிய ஒரு மாற்று பாதையை ஏற்பாடு செய்து எங்களுக்கு இந்த குடியிருப்புக்கான ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட பாதையாக இதை ஆக்கி தருமாறு அரச நிர்வாகத்தோட கூடுதலாக கேட்கிறோம்.
இன்றைக்கு வேப்பங்குளம் அரச உத்தியோகத்தர் குடியிருப்பு மக்கள் நியாயம் வேண்டி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். அவைகளுக்கு முக்கியமாக ரெண்டு முக்கியமான பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருந்தாலும் முக்கியமான பிரச்சனைகளாக ரெண்டு இருக்குது. முதலாவது இந்த ரயில்வே கடவை, பாதுகாப்பற்ற ரயில்வே கடவை. இப்போ பல இடத்துல பாதுகாப்பற்ற ரயில்வே கடவை இருந்தாலும் இந்த கடவை மிகவும் முக்கியமானது என்னென்றால் கிட்டத்தட்ட 400 குடும்பங்கள் அரச உத்தியோகத்தர்கள் குடும்பங்கள் இந்த கிராமத்தில் வாழுது. நிறைய வாகனங்கள், அவர்களுடைய வாகனங்கள் வந்து போகிற இடம். அதுக்கு மேலதிகமாக இந்த இடத்துல உயர் தொழில்நுட்ப கல்லூரி இருக்குது. 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த தொழில்நுட்ப கல்லூரியில் படித்து கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் ஒரு தேசிய விளையாட்டு மைதானம் ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. நீச்சல் தடாகம் இருக்குது, இண்டோ கேம்ஸ் நடக்குது. இப்படி நிறைய குழந்தைகள் வவுனியா நகர பகுதியிலிருந்தும் வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கிரவுண்டுக்கு நிறைய பேர் வெவ்வேறு விளையாட்டுகளில் பயிற்சி பெறுறதுக்காக வந்து கொண்டிருக்கணும். இவ்வளவு பேர் வார ஒரு இந்த ரயில்வே கடவை எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. ஒரு காவலாளியோ அல்லது லைட் சமிஞ்சையோ ஒன்றுமில்லாத ஒரு பாதுகாப்பு கடவையாக இருக்குது. இதன் எதிர்பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதில் உடனடி தீர்வாக போலீசார் உதவியோடையாச்சிலும் அவையில் ஒரு காவலாளியை இங்கே போடலாம். இந்த பிரதேச இந்த பாதைக்கு நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு ஒழுங்கொண்டு ரயில்வே திணைக்களம் உடனடியாக செய்ய வேணும். இது தொடர்பாக நாங்கள் ஜிஏவோடையும் கதைக்கலாம், ரயில்வே திணைக்களத்தோடையும் கதைக்கணும். அதே நேரத்தில் அடுத்த பாராளுமன்ற அமர்வில் நாங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய சம்பந்தமாக நான் கதைக்கிறதுக்கு இருக்கிறேன். இந்த ஒரு சின்ன வேலை உடனடியாக ஒரு சமிஞ்சை விளக்கையோ அல்லது ஒரு காவலாளியோ போடணும் முதலாவது. ரெண்டாவது, இந்த பாதைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த 400 குடும்பமும் பாவிக்கிறதுக்குரிய 600 குடும்பம் பாவிக்கிற ஒரு ஒடுக்கமான பாதை.
600.
இந்த பாதையில இரண்டு வாகனங்கள் ஒன்று ஒன்று விலத்த முடியாத மிகவும் ஒடுக்கமான சின்ன பாதை. இந்த பாதையில கனரக வாகனங்கள் கருங்கல்ல ஏற்றி கொண்டு அந்த கல்குவாரியிலேருந்து வந்து போறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிரச்சனை. இவைகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு தார் ரோடு இந்த ரோடு தான். அந்த ரோட்டும் இந்த கனரக வாகனங்கள் போய் வந்து முற்று முழுதாக சேதமடைஞ்ச நிலைமையில தான் இருக்கு. ஏற்கனவே இது கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் இந்த கல்குவாரி நடந்து கொண்டிருக்கிறதாக சொல்லுவினம். இதுக்கு ஏற்கனவே மாற்றுப்பாதை இருக்குது, பரநாட்டாலு கூடாக வந்து போகக்கூடிய பாதையும் இருக்குது. அப்படி இருந்தும் இந்த பாதையை தொடர்ந்து கனரக வாகனங்கள் பாவிக்கிறது இங்கே ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை நிறைய கொண்டிருக்குது. ஏற்கனவே பல விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனபடியால் அரசாங்க அதிபரும் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் இதில் உடனடியாக கவனம் எடுத்து இந்த மக்களின் அடிப்படை முக்கியமான பிரச்சனையாக இருக்கிற இந்த ரெண்டு பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். அதை விட பல பிரச்சனைகள் இந்த கிராமத்தில் இருக்குது. ஆகவே அது தொடர்பாகவும் எழுத்து மூலமாக நாங்கள் அரசாங்க அதிபருக்கும் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கும் கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண வேணும் என்று சொல்லி நான் குறிப்பாக அரசாங்க அதிபர்கிட்ட, பிரதேச செயலாளர்கிட்ட இதற்குரிய தீர்வை கொடுக்க சொல்லி இந்த பார்த்தீங்கன்னா இந்த இப்போ முழு லோட்டோட ஒரு இப்போ போகுது.
இப்போ இந்த
நானபடியினால இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.